ஒரு நாள் மாத்ரியின் அழகை பார்த்து தனது ஆசையை அடக்க முடியாமல் அவளுடன் உடல் உறவு கொண்டார். அந்த சமயத்தில் கிண்டம முனிவரின் சாபம் செயல்பட்டு பாண்டு உடனே மரணமடைந்தார். பாண்டுவின் மரணத்திற்கு பின் மாத்ரி தன்னையும் குற்றம் சாட்டி கணவனுடன் சதி ஏறி உயிர் துறந்தார். குந்தி தனது பிள்ளைகளான பாண்டவர்களை பராமரித்து அவர்களை ஹஸ்தினாபுரத்திற்கு அழைத்துச் சென்றார். சிறுமியாக இருந்தபோது குந்தி துர்வாச முனிவரை மகிழச் செய்தார். அதன் பலனாக அவர் வழங்கிய மந்திரத்தால் குந்தி சூரிய கடவுளை அழைத்து கர்ப்பவதியானார். குழந்தையை விட்டுவிட்ட குந்தி சமூகத்தை சந்திப்பது எப்படி என தெரியவில்லை. அவர் குழந்தையை ஒரு மரப்பெட்டியில் வைத்து ஆற்றில் விட்டார். அதிரதன் அந்த பெட்டியை மீட்டு கரையில் வைத்து குழந்தையை பார்த்து மகிழ்ந்தார். அவர் அதை தன் மனைவி ராதாவிடம் எடுத்துச் சென்றார். கர்ணன் என்று அழைக்கப்பட்ட அந்த குழந்தை அவன் பிறப்பே அசாதாரணமானதாக இருந்தது. அவன் காதுகளில் குண்டலும் மார்பில் கவசமும் இருந்தது. ராதா அத்தனை விருப்பங்களுடன் கர்ணனை வளர்த்தார். ஆனால் அதிரதன் அவனை போர் பயிற்சி பெறச் செய்த விருப்பம் கொண்டிருந்தார். கர்ணன் சத்திரியன் அல்லாததால் எந்த ஆசிரியரும் அவனை கற்றுக் கொடுக்க மாட்டார்கள். பரசுராமர், துரோணரின் ஆசிரியர், சத்திரியர்களுக்கு சக்தி வாய்ந்த ஆயுதங்களை கற்றுத்தராமல் துரோணருக்கு அவற்றை வழங்க முன் அவை பற்றிய பயிற்சியை எந்த சத்திரியனுக்கும் கற்றுக் கொடுப்பதற்கான நிபந்தனை விதித்தார். துரோணர் தனது ஆசானாக இருப்பதற்கான விருப்பம் மற்றும் கொள்கைப்படி வாழும் மனப்பணியுடன் ஹஸ்தினாபுரத்தில் ஆசிரிய பணியாற்றத் தொடங்கினார். ஒரு நாள் பிள்ளைகள் பந்து விளையாடிக் கொண்டிருந்த போது பந்து கிணற்றில் விழுந்து அதை எடுத்து வெளியே எடுக்க முடியாமல் இருந்தனர். அப்போது துரோணர் வந்து வில்வித்தை மூலம் பந்தை எடுத்து வெளியே கொண்டு வந்தார். பிள்ளைகள் துரோணரின் திறனை பார்த்து அவரிடம் பயிற்சி பெற விரும்பினார்கள். துரோணர் அவர்களை பீஷ்மரிடம் அழைத்துச் சென்று பீஷ்மரின் அனுமதியுடன் குருவாக ஏற்றுக்கொள்ளப்பட்டார். துரோணரின் கீழ் பாண்டவர்களும் கௌரவர்களும் பெரும் வீரர்களாக வளர்ந்தனர். யுதிஷ்டிரன் ஈட்டியை கையாள்வதில் சிறந்தவனாக விளங்கினான். பீமனும் துரியோதனனும் தண்டாயுதத்தில் சமமாக விளங்கினார்கள். அர்ஜுனன் வில்வித்தையில் தனித்துவம் காட்டினான். குதிரை ஏற்றத்தில் நகுலனும் சகாதேவனும் ஆதிக்கம் செலுத்தினார்கள். கர்ணன் சிறந்த வில்லாளியாக விரும்பி துரோணரிடம் பயிற்சி பெற விரும்பினான். ஆனால் தேரோட்டியின் மகன் என்று துரோணர் அவனை நிராகரித்தார். இது கர்ணனை ஆழமாக காயப்படுத்தியது. தனது அவமானங்களை எதிர்த்து அவர் பரசுராமரிடம் பயிற்சி பெற தீர்மானித்தார். பரசுராமர் பிராமணர்களை மட்டுமே சீடனாக ஏற்றுக்கொண்டதால் கர்ணன் தன்னை பிராமணன் என்று காட்டி கற்றுக்கொள்ள ஆரம்பித்தார். பரசுராமரிடம் பயிற்சி பெற்று அதிவேகத்தில் கற்றுக்கொண்ட கர்ணன் ஒரு நாள் பயிற்சியில் சோர்வாகிய பரசுராமருக்கு உதவ வேண்டிய நிலையில் இருந்தான். பரசுராமரின் மடியில் ஊர்ந்த பூச்சி ரத்தம் உறிஞ்சத் தொடங்கியது. வலியை தாங்கி கர்ணன் சுமத்தினார். பரசுராமர் கண் விழித்த போது நீ எவ்வாறு இவ்வளவு வலியை தாங்கினாய் என்று கேட்டார். கர்ணன், நான் பிராமணன் இல்லை, நான் சத்திரியன் என்று கூறினான். இதனை கேட்டு பரசுராமர் மிகவும் கோபப்பட்டு, நீ என்னை ஏமாற்றினாய், நான் உன்னை சபிக்கிறேன் என்று கூறினார். பரசுராமர் கர்ணனுக்கு, நான் கற்றுக் கொடுத்த வித்தைகளை நீ பயன்படுத்தலாம், ஆனால் உண்மையில் தேவைப்படும் சமயத்தில் அவை மறக்கப்படும் என்றார். கர்ணன், நான் சத்திரியன் இல்லை, நான் உங்களை ஏமாற்றவில்லை என்று வேண்டினான். பரசுராமர், நீ பொய் பேசினாய், ஆனால் உன் ஏக்கம் புகழுக்காக மட்டுமே என்றார். சாபம் பெற்ற கர்ணன் திறமையை வெளிக்காட்ட முடியாமல் வாடியான். தனது திறமை இருக்கிறதா என்றாலும் சத்திரியன் மட்டுமே போட்டிகளில் கலந்து கொள்ள முடியும் என்பதால் அவர் சோர்ந்து ஒதுங்கி கொனார்க் கடற்கரையில் அமர்ந்தார், சூரியன் அருளை பெறுவதற்காக. கர்ணன் தனது தவத்தை தொடங்கி பசியை தாங்கி கடற்கரையில் நண்டுகளை பிடித்து உண்ணிக்கொண்டு தியானத்தில் அமர்ந்தான். சில வாரங்களுக்குப் பிறகு மிகுந்த பசியில் புதருக்குள் அசைவதை உணர்ந்து விலங்கை சுட்டான். ஆனால் அது பசுவாக மாறியது. ஒரு பிராமணன் அந்த பசுவை பார்த்து புலம்பி கர்ணனை சபித்தான். நீ ஒரு போர் வீரன் போல உன் ரதம் புதையும் போது நீ உதவியின்றி தவிப்பாய். கர்ணன் பிராமணனின் சாபத்திற்கு விரக்தியுற்று மன்னிப்பு கேட்டான். ஆனால் பிராமணன் மேலும் சாபம் கொடுத்தான். இரட்டையான சாபங்களுடன் கர்ணன் எந்த இலக்குடன் பயணிக்க முடியாமல் மனம் கலங்கியவாறு பயணத்தை தொடர்ந்தார். பாண்டவர்கள் மற்றும் குந்தி ஹஸ்தினாபுரத்தில் வரவேற்கப்பட்டு பாண்டுவுக்கு ஈமச் சடங்குகள் நடத்தப்பட்டது. அரண்மனை வாழ்க்கையில் புதியவரான பீமன் தன்னுடைய வலிமையும் சுறுசுறுப்பும் மூலம் உற்சாகமாக செயல்பட்டு கௌரவர்களை, குறிப்பாக துரியோதனனை கேலி செய்தார். இதனால் பீமன் மற்றும் துரியோதனன் இடையேயான மோதல் அதிகரித்தது. பீமன் மற்றும் துரியோதனன் முதல் அதிகாரப்பூர்வ மோதலுக்கு மல்யுத்த களத்தில் இறங்கினர். துரியோதனன் தனது வலிமையில் நம்பிக்கை கொண்டு பீமனை திறமையைக் காண அரண்மனையில் அழைத்தான். பீமன் துரியோதனனை வீழ்த்த அவன் வெறுப்பும் கோபமும் பொங்கியது. பீமனின் உயிரை கேள்வதற்காக துரியோதனன் ஆலோசனை திட்டங்களை தொடங்கினான். அதில் சகுனி, துரியோதனனின் தாய்மாமன், அரண்மனைக்கு நுழைந்தான். சகுனி என்ற பெயர் இந்தியாவில் ஏமாற்று பேர் வழி என்ற புகழுடன் அறியப்படுகிறான். காந்தாரிக்கும் திருதராஷ்டிரனுக்கும் திருமணம் முடிந்த பிறகே பீஷ்மருக்கு காந்தாரி விதவையாகும் அம்சமுடையவள் என்பது தெரிய வருகிறது. மக்களிடமும் இதை பற்றி பேச்சு கிளம்புகிறது. திருமணமான மூன்று மாதத்திற்குள் தன் கணவனை இழந்து விடுவாள் என்ற சாபத்தை போக்க காந்தாரிக்கும் ஒரு ஆட்டிற்கும் திருமணம் செய்து வைக்கப்பட்டு பிறகு அந்த ஆடு பலி கொடுக்கப்படுகிறது. இதை அறிந்த பீஷ்மர் குரு வம்சம் ஏமாற்றப்பட்டதற்கு தண்டனையாக காந்தாரியின் தந்தை மற்றும் அவளது சகோதரர்கள் அனைவரையும் வீட்டு சிறையில் வைத்தார். தினமும் ஒரு கைப்பிடி உணவு அளித்தார். இதனால் சகுனி மற்றும் அவரது குடும்பத்தினர் உயிர் பிழைத்தனர். சகுனி தனது குடும்பத்தின் அழிவை பார்த்து பீஷ்மரிடம் பழிவாங்கும் நோக்கில் துரியோதனனுக்கு ஆலோசகராக இணைந்தார்.